திருநெல்வேலி மாவட்டம் அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர் சங்கம் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு உணவு மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்கள் நலச்சங்கத்தின் மாநில தலைவர் சவுந்தரபாண்டியன், மாநில பொதுச் செயலாளர் ஐயப்பன், மாநில பொருளாளர் சம்சுகனி ஆகியோரின் ஆலோசனையின்படி திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகிகள் சார்பில் மே தினம் என்ற தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு நெல்லை மாவட்ட தலைவர் சார்லஸ் தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் ஆரோன், மாவட்ட துணைத் தலைவர் மணிராஜ், மாவட்ட இணைச் செயலாளர் கணேசன், துணைச் செயலாளர் ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து நெல்லை மாவட்ட அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் சங்க தலைவர் சார்லஸ் தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கு காலை உணவும் இனிப்புகளும் வழங்கப்பட்டன. JJ News தமிழ் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சேப்பா தவசிக்கனி.